திருமணத்தில் கணபுருத்தம் என்றால் என்ன சார் கணபுருத்தம் ரொம்ப முக்கியமாக இந்த கணம் அப்படிங்கிறது பொதுவாகவே தேவகணம் மனுஷ கணம் ராட்சச கணம் அப்படிங்கிற மூன்று விதமான கணங்கள் இருந்துட்டு இருக்குது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை மனுஷாலும் நீங்கள் ஆண்டியாக இருந்தாலும் சரி அரசனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி கோலையாக இருந்தாலும் சரி வைத்தியராக இருந்தாலும் சரி வைத்தியராக இருந்தாலும் சரி உங்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் நேற்றைய நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல தினபுருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து சொன்னீங்க திருமணத்துல கனபுருத்தம் என்றால் என்ன சார் கனபுருத்தத்துக்கு கனபுருத்தம் ரொம்ப முக்கியமா அதாவது பொதுவாகவே திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாங்க வாழக்கூடிய அந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்ட திருமண சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் வந்து எல்லா பொருத்தங்களும் முக்கியமான பொருத்தமாக தான் சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது இருந்தாலும் இந்த கன பொருத்தம் அப்படிங்கிறது எதுக்காக பார்க்குற அப்படிங்கிற இருக்கிற பன்னிரெண்டு பொருத்தங்களில் வந்து ஒவ்வொரு பொருத்தமும் எதற்காக பார்க்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணுறோம் காலம் வந்தது அப்படின்னா வயசு வந்தது அப்படின்னா அதாவது காலாகாலத்தில் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற கடமைக்காக திருமணம் பண்ணுறோம் அல்லது காதல் செஞ்சுட்டுமே அப்படிங்கிறதுக்காக வாக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருமணம் பண்ணக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது வாக்கு மாறாமல் திருமணம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை மாறிப்போன நிறைய காதல்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய அவ பிரபலமான நிகழ் இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத விஷயமா இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் ஆகும் பொழுது அந்த பெத்தவங்க வந்து பொருத்தம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் எடுத்துக்கிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னை சந்திக்கிற பெரும்பாலான நபர்களில் நூற்று கணக்கான பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர் இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி பொருத்தம் பார்க்கக்கூடிய சூழலை நான் வந்து அவரை வந்து விரும்பப்படுறேன் சார் அல்ல நான் வந்து அந்த பொண்ணை வந்து நான் விருப்பப்படுறேன் சார் ஆனால் எங்களுக்கு கூட திருமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தி இருக்கிறோம் இருந்தாலும் பொருத்தம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்தில் வந்து தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த காலத்தில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான மிகப்பெரிய விஷயங்களை நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கறதுக்காக தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோம் அந்த வகையில் இந்த திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய பத்து அல்லது பன்னிரெண்டு பொருத்தங்களில் கண பொருத்தம் அப்படிங்கிறது எதற்காக பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கணம் அப்படிங்கிறது பொதுவாகவே தேவகணம் மனுஷகணம் ராட்சச கணம் அப்படிங்கிற மூன்று விதமான கணங்கள் இருந்துகிட்டு இருக்குது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை மனுஷாலும் நீங்கள் ஆண்டியாக இருந்தாலும் சரி அரசனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி கோலையாக இருந்தாலும் சரி வைத்தியராக இருந்தாலும் சரி வைத்தியராக இருந்தாலும் சரி உங்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மனுஷ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இந்த மூன்று கணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துட்டுருக்கும் திரும்பவும் சொல்கிறேன் தேவகணம் தெய்வகணம் ராட்சச கணம் அப்படிங்கிற மூன்று கணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பின்னி பிணைந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் சரி சீரியல் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சரி இந்த மூன்று கணக்களும் உங்களோடு ஒன்றி போகும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் உணர்ந்து பார்க்கக்கூடிய காலம் நிச்சயமாக வரும் அப்படிங்கிறத வாழ்க்கையில் புரிஞ்சுக்க முடியும் அந்த மாதிரி இந்த மூன்று கணங்கள் இருக்கக்கூடிய இந்த கணங்களில் வந்து உங்களுக்குள்ள கணவன் மனைவி இருவருமே வந்து ஒவ்வொரு கணமும் ஒற்றுமையாக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் இல்லையா இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு வந்து இன்று மதியத்துக்கு மேலே ஏதாவது பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு போகலாம் அல்லது வந்து கடற்கரைக்கு போகலாம் அல்லது வந்து பூங்காவுக்கு போகலாம் அல்லது விருந்து விசேஷங்கள் அதாவது சொந்தக்காரர் வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமில்லையா அப்படி எண்ணம் வரும் பொழுது கணவர் என்ன நினைக்கணும் நானும் இன்னைக்கு வந்து மதியத்துக்கு மேலே ஆஃபீஸுக்கு வந்து லீவு போட்டுட்டு அல்லது பர்மிஷன் போட்டுட்டு உன்னை வெளியில் கூட்டிகிட்டு போகலாம்னு இருந்து அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக தாண்டவமாடும் ஆனால் அதுவே மனைவி வந்து கணவருக்கு ஃபோன் பண்ணி மதியத்துக்கு மேலே வெளியில் போகலாமான்னு கேட்கும்பொழுது எனக்கு ஆஃபீஸில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது உனக்குலாம் ஆஃபீஸ் பற்றி என்ன தெரியும் அப்படின்னு அவங்களை வந்து முடக்கி போடுற மாதிரி முடவதாமல் பேசிட்டு வைங்களே அந்த குடும்பத்தில் வந்து முன்னேற்றம் இருக்குதோ இல்லையோ ஆனால் சந்தோஷம் இருக்காது இல்லையா சந்தோஷமாக வாழ வேண்டிய அந்த குடும்பத்தில் சங்கடம் தான் தாண்டவமாடுங்கிற மாடுங்கிற வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அப்படி இருக்கக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களில் கணவருடைய சாதாரணமாக வாழ்க்கையில் வந்து கஷ்டம் பெறும் பொழுது ஒரு மனசால் கிட்ட கடன் கேட்கும் பொழுது கூட கால நேரம் பார்த்து தான் கடன் கேட்குறோம் அந்த மாதிரி மனைவியோ கணவரோ வெளியில் போகணும் அல்லது வேறு விதமான ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அந்த முடிவுக்கு இருவருமே ஒற்றுமையாக ஒற்றுதல் படக்கூடிய ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கன பொருத்தம் புதிதாக ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நல்ல நேரம் பார்க்கலாம் புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்க்கலாம் புதிதாக ஒரு செயலை வந்து நல்ல நாள் பார்க்கலாம் ஆனால் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்திருக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டியதில்லை எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒற்றுமை இருந்தது அப்படின்னா அது நல்ல நேரம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அந்த வகையில் ஒவ்வொரு கணமும் அதாவது பொதுவாகவே நம்ம மணிக்கணக்கு அப்படிங்கிறத வந்து வாழ்க்கையில் வந்து நடைமுறைப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அகிலம் முழுவதுமே அந்த மணிக்கணக்கு அப்படிங்கிறத விட நாளிகை வினாளிகை கணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்குது அதில் அந்தரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருந்துகிட்டு இருக்குது அந்த மாதிரி ஒவ்வொரு கணங்களுமே உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்குதா அப்படி ஏதாவது ஒரு கணத்தில் வந்து ஒற்றுமையில் கொஞ்சம் விரிசல் ஏற்பட்டால் கூட அந்த விரிசல் ரெண்டாவது வந்து ஒற்றுதல் ஏற்படுமாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த கணப்பொருத்தம் சில குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி பிரச்சனை வந்ததுன்னு வைங்களே அந்த சின்ன பிரச்சனை வந்தால் கூட எந்த நேரம் பிரச்சனை வந்ததோ அந்த குடும்பம் அவ்வளவுதான் பிரச்சனை வந்த நேரம் வந்து பிரிவு ஏற்படுதுன்னு வைங்களே எந்த நேரம் பிரிவு ஏற்பட்டதோ அந்த பிரிவு கடைசி வரைக்கும் சேர முடியாது வந்துட்டு இருக்கும் ஆனால் இன்னும் சில குடும்பங்களில் வந்து நூற்றுக்கணக்கான நேரங்களில் சண்டை வரும் சச்சரவு வரும் பிரச்சனை வரும் ஏன் அடிதடி கூட வந்துகிட்ருக்கும் ஆனால் இருவருக்குள்ள எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் பிரிவு வாராமல் ஒத்து வரக்கூடிய ஒரு சூழலை நிச்சயமாக கொடுத்துட்ருக்கும் அது எதனால் அப்படின்னா இந்த கனப்பொருத்தம் அப்படிங்கிறது இந்த கனப்பொருத்தம் வந்து

கணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒற்றுமை தான் இந்த கணப்பொருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள நீங்கள் காதல் பண்ணும் பொழுது விருப்பப்படும் பொழுது நினைக்கலாம் என்ன சண்டை வந்தாலும் இந்த பொண்ணை வந்து கண் கலகாமல் காப்பாற்றணும் அப்படின்னு வசனம் பேசலாம் அதே மாதிரி ஆடவர் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எனக்குன்னு கணவர் இவர் இவர் மேலே பற்றுதல் பாசம் வச்சு காலம் முழுவதும் இவருக்கு வந்து கண்கலாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மனைவிக்கு வந்துட்டு அது தவறு கிடையாது உங்களுடைய எண்ணம் வந்து இருவேறு உடல் இருந்தால் கூட ஒரே மாதிரியான எண்ணம் இருந்தால் கூட அந்த எண்ணங்கள் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு பலிதமாகுதாங்கிற விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு பொருத்தம் தான் இந்த கண பொருத்தம் அப்படிங்கிறது அதனால் கன பொருத்தம் இருந்து திருமணம் பண்ணிச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் காதல் வந்தாலும் மோதல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதில் வந்து உங்களுக்குள்ள ஒற்றுமை ஒன்று இருந்துடுவீங்களே கண்டிப்பாக வாழ்வியல் என்ற விஷயத்தில் வந்து ஜெயிச்சு வரக்கூடிய மிகப்பெரிய திருத்தத்தை இந்த கண பொருத்தம் கொடுக்குங்கிற விஷயத்தை கண கச்சிதமாக தெரிஞ்சுக்கலாம் சார் திருமணத்தில் கனப்பொருத்தம் எவ்வளவு முக்கியம் வந்து சொல்லியிருந்தீங்க அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லாமே என்ன தான் வந்துட்டு அவங்களுக்குள்ள இதுவாக இருந்தாலும் இந்த கனப்பொருத்தம் கரெக்டாக இருந்துருச்சுன்னா அவங்களுக்குள்ள பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தை சொல்லியிருந்தீங்க சார் நன்றி வணக்கம் சார் என்ன நேர்களே இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் திருமணத்தில் கனப்பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத சார் ரொம்ப தெளிவான விளக்கத்தோடு சொன்னாங்க இதே போல் வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் புதிய தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்